சிலிண்டர் வந்து ஹார்ட் மெட்டீரியல், அதுனா நம்ம வந்து லோ கார்பன் ஸ்டீல் அது வச்சு தான் அவங்க பண்ணுறது. அது வந்து சொம் நல்லா வெயிட்டாக ஸ்ட்ராங்காக வந்து அவங்க வந்து அந்த பாடியை பண்ணுவாங்க. சிலிண்டர் வந்து ஃபுல்லாக இருக்காது, ஒரு ஹாஃப் செமி சிலிண்டராக இருக்கும். அது அது ரெண்டு சிலிண்டரையும் ஒட்டி வச்சுட்டு வெல்ட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அந்த சிலிண்டரை ஃபார்ம் பண்ணுறது. ஸோ அந்த ஒரு சிலிண்டர் பண்ணும்போது அதோட ப்ரெஷரு, டெஸ்டிங்கு, லீக்கேஜ் எல்லாமே வந்து பிகினிங்லேயே பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்தந்த கம்பெனிக்காக, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ இந்தியாவில் வந்து ஹெச்பி, பாரத், இண்டியன் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. எல்லாமே இந்த கம்பெனிஸ் வந்து அது பண்ணிவிட்டு அது டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் அதிலே கேஸ் ஃபில் பண்ணுவாங்க. செகண்ட் திங் is அதில் ஒரு டேட் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஏ பி சிடின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இப்போ இந்த இந்த ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இயரில் வந்தீங்கன்னா ஒரு டென் இயர்ஸ் வரைக்கும் அந்த சிலிண்டர் வந்து it is been good for the market. அது வந்து ஒரு டென் இயர்ஸ்க்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதில் ஒரு டேட் போடுவாங்க. இன்னையிலேருந்து இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்னா இது வந்து தேர்ட்டி டூ தௌசண்ட் தேர்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டு இந்த ஏ ஏ தேர்ட்டி ஃபைவ்னு சொல்லி போட்டுருவாங்க. இப்போது சிலிண்டரில் பார்த்தீங்கன்னா ஏ டுவெண்ட்டி சிக்ஸ் இல்லைன்னா பி டுவெண்ட்டி செவன் சி இதெல்லாம் வந்து ஒரு quarter. For example January to March வரைக்கும் ஏ, அப்புறம் ஏப்ரல் டு ஜூன் அது பி. ஸோ அதே மாதிரி டிசம்பர் வரைக்கும் அவங்க ஏ பி சிடியாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நாலு குவார்ட்டராக ஸ்ப்ளிட் பண்ணதுனால தான் அந்த ஏ பி சி டின்னு போட்டிருப்பாங்க. சிலது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி வரைக்கும் இருக்கும், ஏ தேர்ட்டி இல்லைன்னா டி தேர்ட்டி அப்படின்னா the expiry date of that cylinder is December thirty. A thirty ஃபைவ்னா two thousand thirty five January அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சிலிண்டர் வந்து எந்த குவாலிட்டியில் அந்த டைமில் எப்படி இருக்கோ அது ரீயூஸ் பண்ணலாமா, அகெயின் அது வந்து ஒரு டெஸ்டிங்காக போகும். அப்போ டெஸ்ட் பண்ணும்போது ஏதாவது பேட்சஸ் ஏதாவது பண்ணோன்னா அவங்க வந்து அதை அந்த இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அது திருப்பியும் அது மார்க்கெட்டில் அமுச்சு விட முடியும்னா அதை அமுச்சு விடுவாங்க. இப்போ யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து யூடியூப்பில் வந்து போடுறாங்க, இந்த டேட்டு வந்து it's expiry date, இந்த மாதிரி ஒரு சிலிண்டர் வந்துச்சுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அது ஒரு மித்து. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது நீங்கள் யூஸ் பண்ணலாம், ப்ரொவைடட் அந்த quality of that cylinder is கரெக்டாக அது வந்து பார்க்குறதுக்கும் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா நோ you no problem. ஆனாலும் டெலிவரி பாய்ஸ் கிட்ட நீங்கள் சொல்லலாம், இந்த மாதிரி ஒரு சிலிண்டர் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, it is time for inspection சொல்லி. ஸோ அவங்க நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து பிளான்ட்டில் போயிட்டு அதை வந்து செக் பண்ணி புதுசாக வந்து அது ரிஃபர்பிஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சர்வீஸ்லாம் பண்ணி அது திருப்பியும் அது அதோட குவாலிட்டி வந்து கரெக்டாக இருக்கான்னா திருப்பி அதே சிலிண்டர் தான்.